குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் துவாதசி திதி. இன்னைக்கு இன்றைக்கி வந்து துவாதசி திதி, திருவாதிரை நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், வராக துவாதசி. ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் விழா தொடக்கம். திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் பவனி, அரிவாட்டா நாயனார் குரு பூஜை. இன்றைக்கி வந்து நான் அரிவாட்டா நாயனார் குரு பூஜை, துவாதசி திதி. சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி ஆறு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி புதன், மீனத்தில் ராகு சுக்கிரன். அறியாமை ஆண்டவனின் சாபம், அறிவோ விண்ணை நோக்கி நாம் பறக்கும் இயற்கை. நல்ல நேரம் என்கின்ற மகர நாளிகை வந்து ஜீரோ நாற்பத்தி ரெண்டு, தி திதி துவாதசி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஏழரை டு எட்டரை, மாலை மூன்றரை டு நாலரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து வெல்லம். இன்றைக்கு வந்து ராகு காலம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நம்ம எப்போவுமே ராகு கால பூஜை வந்து வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம செய்வோம். இன்றைக்கி வந்து நாலரை டு ஆறு, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, நாலரை டு ஆறு. குளிகன் வந்து மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. சந்திராஷ்டமம் அனுச நட்சத்திரத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து சமையல் பண்ண லேட் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவும் காலைல பண்ணிடுவேன், இன்றைக்கி பண்ணல, இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன் வேலையெல்லாம். இன்றைய ராசி பலன்: அனுசம் நட்சத்திரத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். வந்து புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்க. ராசி பலன்: மேசம் மேன்மை, ரிஷபம் உயர்வு, மிதுனம் ஆதரவு, கடகம் முயற்சி, சிம்மம் நன்மை, கன்னி போட்டி, துலாம் ஆக்கம், விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆர்வம், மகரம் லாபம், கும்பம் கவனம், மீனம் பகை. நாளைய விசேஷங்கள். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? பத்தாம் தேதி சுப முகூர்த்த நாள். நாளைக்கு வந்து பிரதோஷம், சுப முகூர்த்தம். நாளைக்கு வந்து மனிதனுக்கு மன அமைதி தருவது தான் மதத்தின் அடிப்படை லட்சியமாகும். மதம்தான் நம்மளோட மதம் சிறந்ததுங்கிறதுக்காக நாம் வந்து இன்னொரு மதத்தை பழி சொல்லக்கூடாது. எல்லா மதமுமே ஒன்று தான், நம்ம வணங்குகின்ற முறை தான் வேறு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி, இன்றைக்கி வந்து தை, இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நாள், அதாவது பிப்ரவரி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் நாள் பீஷ்ம துவாதசி, பீஷ்ம துவாதசி விரதம். இன்றைக்கி வந்து பீஷ்ம துவாதசி விரதம். நாளைக்கு வந்து விவாகம் உத்தம வராக கல்பாதி சோமவார பிரதோஷம். நாளைக்கு நாளான்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து மாத நரசிம்ம சதுர்த்தி, தைப்பூசம், புஷ்யநாணம், வடலூர் ஜோதி தரிசனம். பதினொன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். இப்போ தைப்பூச விரதம் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதிமதுரம் இருமல், வயிற்றுப்புண், பசியின்மை, சுவையின்மை, சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சல் போன்றவற்றை குணமாக்குகிறது. அதிமதுரம் தோள்பட்டை வலி குணமாக ஆப்பிள் சீடர் வினிகர் சிறந்ததாக வினகு விளங்குகிறது. வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் கலந்து வெறும் வயிற்றில் குடித்து வர உடலில் உள்ள கொழுப்புக்கள் கரைந்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. சளி, இருமல், துள் இது நாம் நேற்றே சொல்லியிருக்கிறோம். ஆவாரம் பட்டையை கசாயம் வைத்து வரியை கொப் வாயை கொப்பளித்தால் வாய் துர்நாற்றம் போகும். ஆவாரை கண்டவர்கள் சாவாரை கண்டதுண்டோ? ஆவாரம் பூ, ஆவாரம் இலை, ஆவாரம் இலை பட்டை, வேர் எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்த ஒரு இது. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சின்ன வயசில் என்னோடய கை ஏன் இப்படி ஒரு மாதிரியாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் சின்ன வயசில் கீழே விழுந்துட்டேன். ஒன்றாவது படிக்கும்பொழுது அப்பா எங்கள் வீட்டில் காடு இருந்தது. அந்த ஏர் ஓட்டிகிட்டு வந்து அந்த கலப்பை மாதிரி வச்சுருப்பாங்க, அது மேலே ஏறி விளையாண்டா அது வந்து அப்படியே விழுந்துருச்சு என் கை. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்கும். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய நான் சிறு வயசில் ஒன்றாவது படிக்கும்போது விழுந்துட்டேன். அதை வந்து பூமி செட்டி அங்கே வந்து வச்சு எல்லாம் கட்டு போட்டு எல்லாம் இது பண்ணி எங்கள் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போவும் என்னால் இந்த கையில் நிறைய வேலை அது இதுன்னு என்னால் செய்ய முடியாது. நான் வந்து லெஃப்ட்டில் தான் கொஞ்சம் நிறையா அதிக வேலை செய்வேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய இது வந்து அதனால தான் அதனால தான் நான் இப்படி இந்த கையிலேயே வச்சு எல்லாம் பண்ணி இந்த கையில் போடுவேன். என்னால் ஹெவியாக இந்த கையில் வந்து செய்ய முடியாது. இன்றைக்கி வந்து ரூமில் வந்து போடுறதுக்கு அவர் வந்து வேலைக்கு போய்ட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நான் வந்து அதில் போடலை. ஓம். நேற்று வந்து லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தெல்லாம் பார்த்தோம். அதில் வந்து இன்னைக்கு நம்ம வீட்டை வந்து நாம் நான் வந்து வீட்டில் இருக்க காய்கறிங்க எல்லாமே நீங்கள் வந்து ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. நம்மளோட காய்கறிகளை வந்து ப கவரில் போட்டு அந்த பாக்ஸ்குள்ளே வச்சிங்கன்னா காய்கறியிலேருந்து கீரை, கருவேப்பிலை, கருவேப்பிலையை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. கொத்தமல்லி கூட ஒரு பாக்ஸில் போட்டு அந்த காய்கறிகள்லாம் வாடாமல் இருக்கும், நல்லா இருக்கணும்னா அந்த கீழே இருக்க பாக்ஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வைங்க. தயிர் வைக்கிற இடத்துல பால் வைக்காதீங்க. பாலுக்குன்னு ஒரு தனி இது மேலே இருக்கும், அதில் வச்சுருங்க. பூவை வந்து ஒரு கவரில் போட்டு ஒரு கப்பில் போட்டு நல்லா மூடி வைங்க. ஏன்னா எல்லா பூ வாசமும் எல்லாத்துலேயும் பை தயிர், பால், கீழ் குழம்பு கிழம்பு எல்லாம் இதாகிடும். தயவு செஞ்சு ஒரு பழைய குழம்பு, ரசம் கிசம் அதெல்லாம் வைக்காதீங்க. ஏன்னா அப்பங்க அப்பங்க ரவுண்டு இது பண்ணுங்கள், மீதியை தூக்கி கீழே ஊற்றிடுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜெல்லாம் ரொம்ப நாறிடும். நானும் அப்படி கூட ஒரு ஒரு நாள் எடுத்து, ஆனால் அதை நம்ம சாப்பிட்றதில்ல. அதனால் அதையெல்லாம் தூக்கி பழசுங்கிறதே உள்ளே வைக்காதீங்க. மாவு வச்சுக்கோங்க, பால், மாவு, காய்கறி, தயிர், இதை நீங்கள் இது பண்ணிங்கனாவே போதும். தண்ணி வேணால் வச்சுக்கிடுங்க. அதுதான் நம்மளோட இது. அதே மாதிரி நம்மளோட பூமாதேவி வாசல், அந்த வாசலை வந்து காலையில் எழுந்திரிச்சி, ஏன்னா வேறு ஒருத்தர் வேலைக்கு போகிற அவசரத்தில் இருக்கும், அது இதுன்னு காலையில் உங்களால் முடியலைன்னா அந்த வாசலை வந்து எப்பொழுதும் அந்த சாயங்காலம் வந்து நைட்டு கூட எப்போனாலும் அந்த ஈரப்பதத்தோடு அந்த வெயில் இருக்க வேண்டாம். நமக்கே தெரியும் இப்போ வெயில் பட்டால் நம்மளை காய்ச்சதுன்னு. அப்போ தண்ணி தெளித்து ஈரப்பதமாக வச்சுக்கோங்க. ஈரமாக அந்த குளிர்ச்சியோடு நம்ம அப்போ தான் நம்மளோட குளிர்ச்சி நமக்கு இதாக இருக்குங்கிறது. இதுதான் என்னோடய இது. அப்புறம் இன்றைக்கி வந்து நாம் பழனிமலை தைப்பூச விரதம் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். நான் வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம் எல்லாம் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். க அன் நமக்கு வீடு நிலம் வேணும்னாக்கா நம்ம அந்த அண்டர்பதி குடியேற அதை அங்கே வச்சு ஜெபம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாறன்னு சொல்லிட்டு அந்த திருப்புகழை வந்து நாம் வந்து படிக்கிறோம். தினமுமே படிங்க. பரத்வாஜ ஆசிரமம் தி கர்னூல்கஞ்ச் என்ற பகுதியில் அமைந்துள்ள இந்த பரத்வாஜ் முனிவரால் இங்கு சிவலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. கோபூஜை, தம்பதி பூஜை, பித்ரு தர்ப்பணம் பார்க்கலாம்.
சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார். அதே மாதிரி நம்மளோட பிரயாகின் இப்போ வந்து இதில் நடந்துக்கிட்டு இருக்குது. திரிவேணி சங்கமத்தில் வந்து கும்பமேளா, மகா கும்பமேளா, இந்தியாவில் நிகழும் மிக பிரசித்தி பெற்ற விழா மகா கும்பமேளா இங்கு தான் நடைபெறுகிறது. பாற்கடலை கடைந்தபோது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை அடைய தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்டு கொண்டனர். அப்போது அமிர்த கலசத்திலிருந்து நான்கு துளிகள் பூமியில் விழுந்தன. அந்த இடங்களே ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயினி மற்றும் பிரயாகை. இந்த நான்கு இடங்களை சுற்றிய கும்பமேளா நடைபெறுகிறது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்றிணைவார்கள். இந்நிகழ்ச்சிகளில் துறவிகளும் சாதுக்களும் அகோரிகளும் நாகசாதுக்களும் பங்கேற்பார்கள். இப்போ வந்து நடக்கிறது வந்து நான் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற மகா கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் நடக்குது. வந்து மூணு நதிகள் சங்கமமாகும் திரிவேணி சங்கமத்தில். கங்கா யமுனா கங்கா யமுனா சரஸ்வதி வந்து அடியில் அந்தர்வாகினியாக போயிட்டுருப்பாங்க. மூணும் கலக்கிறது தான் திரிவேணி சங்கமம். அங்கே வந்து அவ்வளோ ஒரு இது இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். வந்து நம்ம வந்து உடல் தூய்மை உடல் தூய்மை உடல் தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் அமையும்னா நம்ம பொய் பேசுறதுன்னு சொல்லுவாங்க. பொய் பேச வேண்டாம். நம்ம யாருமே பொய் பேச வேணாம். நம்ம பொய் பேசினா நமக்கு என்ன கிடைக்க போகிறது? ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்தாலே போதுமானது. கடவுள் நம்மளோட கடனை அடைச்சி நமக்கு கொடுத்தாருனாவே அதுவே போதுமானது. பயமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகிறதா இருந்தாலும் பயமாக இருக்குது. இருக்கிற காசு கடன் இது இன்னும் கொஞ்சம் அதிகமாகிருமோன்ற ஒரு பயத்தில் தான் இருக்கிறோம். அதனால் நம்ம பாட்டுக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தால் போதுமானது. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். அதே மாதிரி நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்எஸ் விலாக்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்து எனக்கு செய்கிற உதவியாக நினச்சி நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். வேறு ஒன்றும் செய்ய வேணாம். நம்மளும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு மானிட்டைஸ் ஆகி அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும். ஒரு ரெண்டு வருஷத்தில் ரெண்டு மூணு வருஷம் ஆகிப்போச்சு, கண்ணே இதாகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதனால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு அது போதும். அனுமன் சாலிசா, லக்ன ஆராய்ச்சி திரட்டு, பன்னெண்டு ராசிகளுக்கான லக்ன ஆராய்ச்சி திரட்டு. இது யார் எழுதியிருக்காங்கன்னா ஆசிரியர் சிந்தாமணி. நாங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு வச்சுருக்குறோம். நிறையா இடத்துல நாங்கள் படித்தோம். நவகிரகங்களும் நடனம், பரிகாரம், ஸ்தோத்திரம், பரத்வாஜ் இது, அப்புறம் வந்து கோபூஜை, கோபூஜை தரும் பலன்கள், சத்யநாராயண பூஜை, அதெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணணும். பண்ணுறதுக்கு என்ன இதுங்கிறது. சவகல நிவாரண ஸ்தோத்திரம், திருமகள் துதி, சரஸ்வதி துதி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி லேட்டாக பதிவு. கொஞ்சம் சமையல் பண்ணிவிட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். காலையிலேயே சமைச்சிருவேன். இன்றைக்கி நைட்டு ரொம்ப நேரம் என்னமோ விடிய விடிய தூங்கலை. அதுக்கு பிறகு விடிஞ்சு தூங்கினேன். காலைல டிஃபன் சாப்பிட்டு தோசை தான் ஊற்றி கொடுத்தேன், ரெண்டு தோசை. அப்புறம் அதனால தான் என்னோடய கை இதாக இருக்குது. நான் வந்து எங்கேயும் ஹெவியான வியாபாரத்துக்கு முன்னெல்லாம் போயிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் பூ மார்க்கெட்டுக்கு விட்டுட்டாங்க எங்கள் கடையவே எங்களுக்குன்றதில்ல. ரொம்ப வாடகை பத்து லட்சம் கேட்குறாங்க. பத்து லட்சம் பதினஞ்சாயிரம் வாடகைலாம் அதெல்லாம் அவ்வளோ லாபம் கிடைக்காதுங்க. ஒரு நாளைக்கு நூறுரூவா கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா. நான்லாம் ஒரு ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு விற்பேன் முன்னே. இப்போ போக முடியறதில்ல. அதெல்லாம் பூக்கடைக்காரங்களுக்கே விட்டுட்டாங்க. நம்ம வந்து அந்த அளவுக்குலாம் அதில் லாபம் கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூலிக்காரங்களும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் விடிய காலம் போயிட்டோன்னாக்கா எட்டு மணிக்கே கடை எடுங்க எடும்பாங்க. அதிலலாம் ஒன்றுமே இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சமாளிக்கிறவங்க சமாளிப்பாங்க. நமக்கு வந்து என்ன வெங்காயம் அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நான்லாம் கிலோவுக்கு ஒரு ரூபா லாபம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பேன். இப்போல்லாம் அது ஒன்றும் செய்ய முடியாது. அதிகமாக வாடகையெல்லாம் கேட்குறாங்க. அந்தளவுக்கு பத்து லட்சம் பாஞ்சாயிரம் வாடகைலாம் கேட்குறாங்க. அந்த அளவுக்குலாம் கொடுக்க முடியாது. ஓகேங்க, அடுத்த வீடியோ.